வாங்க. சிக்கா ஹேண்ட்ஸமாக இருக் ஹேண்ட்ஸமாக இருக்க சுப்பு கூட இருக்கிறதுனால உன் அது ஃப்ரெண்டு மியா இப்போ மெர்சி எல்லாம் போகிறாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லா பேருமே என் கூட தான் இருக்காங்க. சுப்பு கூட இருக்கிறதுனால அவங்களுக்கும் சுப்புவுக்கும் உள்ள பிரச்சனை வேறு, எனக்கும் மெர்சிமாவுக்கும் மியாவுக்கும் இருக்கிறதெல்லாம் வேறு. எங்கள் நட்பு, நான் வந்து மியாவை தோழியாக பார்க்கறது, மெர்சிமாவை என் தங்கச்சியாக பார்க்கறது, இதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். இவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள பிரச்சனை வேறு. அண்ணே எங்கள் வீட்டுக்காரரு ஐடி உங்கள் ஆறு மணி லைவில் பிளாக்கில் இருக்கண்ணா, எடுத்து விடுங்க, நான் மன்னிப்பு கேட்குறேன். வேணாம் வேணாம், அவனை எடுக்க வேணாம், விட்டுரு. நீ மாத்திரம் எனக்கு லைவில் வந்தால் போதும். மணிகண்டன் இனிமேல் எனக்கு தேவையே கிடையாது. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. அவன் பேசின பேச்சு அப்படி. ஏன்னா நான் என்னை பொறுத்தவரைக்கும் என் கேரக்டரை நான் சொல்லிடுறேன். எனக்கு பழகுனவங்க என்னை இப்படி பேசினா எனக்கு பிடிக்காது. பழகாமல் முகம் தெரியாதவன் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசினா அவனை நான் கண்டுக்கிறவே மாட்டேன். ஆனால் நீ என்னை என்ன சொன்ன? அண்ணே திருப்பூருக்கு வந்தால் கொடிவேரிக்கு வாங்கினே, கொ கொடிவேரியா கொடுவாயா அந்த ஊர் பேர் சொல்லி வாங்கன்ட்டேன். எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட வாங்க. என் வீட்டுக்காரருக்கு எனக்கு சண்டை, சின்ன சின்ன சண்டை இப்படிலாம் பேசினேன். உங்களை என் குடும்பத்தில் ஒரு நான் மெ மெம்பராகவும் நான் ஒரு மனுஷனாகவும் மதித்தேன். உன் புருஷனை என் மாப்பிள்ளையாக நினச்சேன். ஆனால் அவன் சாயங்கால லைவில் போட்ட கமெண்ட் பூராமே இது வந்து சில்லறத்தனமான கமெண்ட்டு, ரொம்ப கேவலமானவன். அதனால் அவன் பழக்க வழக்கம் எனக்கு வேணாம். பிளாக்கில் ஒருத்தனை நான் போடுறேன்னா சும்மா போட மாட்டேன். ஒருத்தனை நான் தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவேன். அதே ஆளை கீழே தூக்கி எறியணும்னா நான் எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன். என் கேரக்டர் அதுதான். அவனுக்கு வந்து என்னுடைய பழக்க வழக்கம் தெரியலை, விட்டுரு. அவனெல்லாம் நான் ரிவர்ஸ் எடுக்கவே மாட்டேன். அண்ணே எனக்கு தர வேண்டிய ஐநூறுரூவா எங்கே? பிரியானந்தாமினா உன் நம்பரை மே வாட்ஸ்அப் பண்ணுமா. டேய் நாதாரி, எப்பட்றா இப்படி பொஞ்சாதியா என்னது பொஞ்சாதியா இருக்கவா? என்னடா இப்படி பொஞ்சாதியா இருக்கனா? டேய் மெ மெண்டல் மணி, இந்த மணிங்கிற பேர் உள்ள பூரா மெண்டலாக இருப்பீங்களாடா? ஆ, நான் காலையில் வீடியோக்காக சொன்னேன், அவள் தான் ஆம்பளை ஆம்பளை நான் பொம்பளைன்னு. உடனே நீ பொஞ்சாதின்றுவீங்களா? போடா மெண்டல், முகரைய பாரு. மச்சான் வாங்க வாங்க மச்சான் வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க, welcome welcome. உன் கூட இருக்கிற அவ முதல்ல ஓவியாஸ்ரீயை அள வச்சா, அப்புறம் மியாவை அள வச்சா, இப்போ மெர்சிமாவை அள வச்சிட்டா. இன்னமும் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற. பிரபு சுப்பிரமணியம் இங்கே வாங்க. நான் ஒன்று சொல்லவா? இது வந்து நான் தலைப்பு வச்சுருக்கிறத பார்த்துட்டு வந்தீங்களா பார்க்காம வந்தீங்களான்னு எனக்கு தெரியாது. இதை பற்றி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசுகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. யாராக இருந்தாலும் ஊதி ஊதி பெரிதாக்கும் உலகம், ஒன்றுமில்லாத பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்கும் உலகம், புரியுதா? சாதாரணமாக இது வந்து யூடியூப்பில் இருக்கிறதுனால வலைதளங்கிறதுனால இவங்க பேசுகிறது அவங்களுக்கு தெரியுது, அவங்க பேசுகிறது இவங்களுக்கு தெரியுது. இது வந்து சாதாரணமாக ஒரு அக்கா தங்கச்சிகளுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு சண்டை மாதிரி தான்.
சூர்யா யாரு? மெர்சிமாவுக்கு தங்கச்சி. மெர்சிமா யாரு? சூர்யாவுடைய அக்கா. ஆக இவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்க பழகுறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயே இருக்காங்கன்னு வச்சுக்கிறோமே. ஒரு ரெண்டு பேர் பழகுற இடத்துல ஒரு முன்ன பின்ன ஒரு மனஸ்தாபமான பேச்சு வரும். ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்களுக்கு பண்ண மாட்டாங்க, ஒருத்தவங்க பேசுறது ஒருத்தவங்களுக்கு இரிட்டேட்டிங் ஆகும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம். இது மீடியாங்கிறதுனால ஒரு ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு தெரிஞ்சிருது. இப்போ அவங்க லைவை எழுபதாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. எதனால் பார்த்தீங்க? இந்த பிரச்சனை விஸ்வரூபம் ஆனதுனால, அந்த அம்மா கண்ணீர் விட்டதுனால. அதே லைவ் இப்போ இந்த சூர்யா ஒரு வீடியோ போட்டிருக்கால, இதை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பேர் பார்ப்பீங்க. எதனால? சூர்யாவுக்கும் மெர்சிக்கும் சண்டை, என்ன நடக்குது, சூர்யா ஏமாத்திட்டா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, மெர்சிமா அவ்வளவு தூரம் பண உதவி செஞ்சிச்சு, அவங்களையே இவன் மதிக்கலை. இந்த போடுறீங்களா, ஓவியாசிரியை அள வச்சா, மியாவை அள வச்சா, இப்போ வந்து மெர்சிமாவை அள வச்சா, இப்படி போடுறீங்கன்னா இதே எல்லா பழக்க வழக்கமே மீடியாவுக்கு தெரியாமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனை ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். அழகா இப்போ இந்த நேற்று சண்டை, இன்னைக்கு அந்த அம்மா பேசியிருக்கு, நான் இப்போ பேசியிருக்கேன் சாயங்காலம் லைவில், இப்போ உங்ககிட்ட விளக்கம் கொடுக்குறேன். இதோட இது வந்து முடிச்சிடணும். இதை வளர்க்குறது யார்? நீங்கள் தான். நாளைக்கு இப்போ நான் பேசியிருக்கேன்னா சூர்யா பேசியிருக்கலாம், இப்படியே அங்கே போகிறது. நாளைக்கு அந்த அம்மா நாலு மணிக்கு வரும், எம்மா சூர்யாவை பார்த்தியா, உன்னை மதிக்கவே இல்லை, உன்னை அப்படி பேசுகிறா இப்படி பேசுகிறான்னு பேசாததெல்லாம் பேசுனதா போட்டு விடுவீங்க. அதே மாதிரி இப்போ நான் பேசுகிறேன்ல, ஏம்மா எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த ஆள் என்னம்மா இவ்வளோ அசால்ட்டாக வந்துக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பேசுகிறேன், ஐயோ இவனை பற்றியா, இவனையெல்லாம் நீ அண்ணேன்னு சொன்ன பத்தியா, இப்படின்னு சொல்லி அங்கே போய் போட்டு விடுறது. இந்த பழக்கம் தான் உங்ககிட்ட இருக்குது. இது சாதாரண ஒரு குடும்ப சண்டை. எனக்கு அவங்க சிஸ்டர், சூர்யாவுக்கு ஒரு அழகான ஒரு அக்கா. ஆக மொத்தத்தில் இது வந்து எங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிற விஷயம். ஒரு பெரிய இது வந்து பூகம்பமாக கொண்டு போகணும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து இவளும் பேசலை. அந்த அம்மாவுக்கு ஹேட் ஆகிற மாதிரி இருந்தால் மன்னிப்பு கேட்டுருவா. ஒரே வார்த்தை இப்போ என்ன சொன்னா, மெர்சிமா நான் பேசுனது தவறாக எனக்கு தெரியலை, சப்போஸ் அப்படி இருந்தால் மன்னிப்பு கேட்கவும் நான் தயங்க மாட்டேன்ட்டா அவ. அதே விஷயந்தான் நானும் சொல்கிறேன். நேற்று நடந்த விஷயத்தில் சு மெர்சிமா சொன்னதில் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு வந்து இரிட்டேட் ஆச்சு, அதாவது கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் பேசும்போது அவங்கள நீங்கள் கண்டிக்கலை, நீங்கள் பக்கத்தில் தான் எய்த்தாப்பில் உட்கார்ந்துருந்தேன்னு சொன்னீங்க, இல்லை பக்கத்தில் இருந்தேன், நீங்கள் நீங்கள் எதை பார்த்தீங்க, ஏன் வந்து நீங்கள் கேட்கல, இதே எங்கள் அண்ணனாக இருந்தால் இந்நேரம் கேட்டிருப்பார்ல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க. சத்தியமாக நான் ஒரு அண்ணனாக இருந்தால் கண்டிப்பாக கேட்பேன். அந்த இடத்துல நான் முழுசாக இருந்திருந்தால், நான் அவள் பேசுனது என்னங்கிறது முழுசாக கூட எனக்கு தெரியாது. நீங்கள் எப்பயும் போல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன். டீயை போட்டுட்டு வந்து அவளுக்கு கொடுத்துட்டு எய்த்தாப்பில் உட்காந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ வரைக்கும் காரசாரமான எந்த பேச்சும் போகலை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நான் எப்பயும் போல் போய் சேவ் பண்ணிவிட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வீடியோ போடுறதுக்கு அப்புறம் தான் வந்தேன். இதுக்கிடையில் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க, ஏது பேசுனீங்க? எனக்கு அல்லா மேல ஆணையா, குரான் மேல ஆணையா, என் இறந்து போக என் ம போன என் மையன் அன்வர் மேல ஆணையா எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. ஏதோ ரெண்டு பேர் பேசுறீங்க, எப்பயும் போல பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் நினச்சேன். நான் குளிச்சுட்டு வந்தேன், அப்பயும் பேசிக்கிட்டு தான் இருந்தா. நான் டீயை குடிச்சிட்டு முடிச்சுட்டு, எப்பா நான் பேச லைவ் வீடியோ போடணும், ஏன்னா ஒம்போதரைக்கு நான் வீடியோ எடுத்தா தான் ஆஃப் அன் ஹவர் பேசுவேன், பத்து மணிக்கு முடியும். அதை போஸ்ட் பண்ண ஒரு காமன் நேரம் பத்தே கால். நான் குமரேசன் சொல்லி தம்ப்லைன் வச்சு வீடியோக்கு விளம்பரம் வச்சு ரிலீஸ் பண்ண பத்தரை பத்தே முக்கால் ஆயிரும். ஸோ நான் வந்து இதில் என்னுடைய அறிபறியில் அவசரத்தில் இவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. சத்தியப்படி உன்னைய பற்றி தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை ஏதாவது ஹேர்ட் ஆகிற மாதிரி பேசியிருந்தாலோ அந்த நேரமே நான் ரிட்டர்ன் கொடுத்துருப்பேன் பதில். ஏன்னா பல இடத்துல நீ பார்த்துருக்க, நான் திருப்பி ரிட்டர்ன் பேசுனதும் உனக்கு தெரியும். அந்த இடத்துல நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் இருந்தேன். இவ்வளவு தூரம் காரசாரமான பேச்சு போகும், உன்னை அவள் ஹேட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்கிறது நான் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் ஏழு மணிக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணும்போது தான் விஷயம் தெரியும். இந்த மாதிரி என்னை இப்படி பேசிருச்சுனே வச்சிருச்சுனே, எனக்கு கொஞ்சம் ஹேட் ஆயிடுச்சுன்னு சொன்னது அப்பந்தான் தெரியும், ஏழு மணிக்கு தான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து நான் எவ்வளோ சண்டை போட்டேன், அவள் எப்படி இருந்தா, போதையில் இருந்தா. நேற்று எங்கள் பிரச்சனையே இன்னொன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஓம் பிரச்சனையே இன்னைக்கு காலையில் தான் நான் பேசினேன். அதையுமே நான் மீடியாக்குள்ளே ஏன் பேசலைன்னா, இது உங்களுக்குள்ள உள்ள விஷயம், இதை மீடியாக்குள்ளே கொண்டுட்டு வர்றது வராததும் எனக்கு விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நீ நாலு மணி லைவ் போட்டு அழுதுருக்க. அதுக்கப்புறம் வந்து என்னைய வந்து அண்ணனாக இருந்து வந்து எதுவுமே பார்க்கல, கண்டிக்கலைன்னு சொல்லி பேசியிருக்க, பே சில குடும்ப விஷயங்களையும் பேசியிருக்க. நான் அதுக்கப்புறம் தான் நான் ரிப்ளை கொடுக்க முடியும். இப்பயுமே உன் வீடியோ பாதி தான் நான் பார்த்தேன். நானும் உட்காந்து சூர்யாவுக்கும் போட்டு காட்டி, இங்கே பாரு என்ன பேசியிருக்காங்க என்னங்கிறத கேளு, கேட்டுட்டு இதுக்கு ரிப்ளை கொடுன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் அவளை பேச விட்டேன். ஸோ இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க காலையில் நாங்கள் அவளை பேசும்போது எய்த்தாப்பில் உட்காந்து வேடிக்கை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறது உண்மை கிடையாது. நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், அப்படி ஒரு கேரக்டர் நான் கிடையாது. எதாக இருந்தாலும் ஒரே உடனே கண்டிப்பேன். உனக்கு இருக்கிற ஆதரவு அவங்க ஒருத்தவங்க தான். ஏதாவது ஒரு பிரச்சனைனா வர்றது அவங்க தான். ஏன் நேற்றே சாயங்காலம் கண்டிச்சேனே ஆறு மணி லைவில் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் நான் பேசினேன். லைவு ஃபுல்லாகவே வந்து மெர்சிமாவை ஏன் அப்படி நீ பேசின, நீ தப்பு பண்ணியிருக்க, இவளை அத்தனை கேள்வி கேட்டேன். எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, அவளை இவளே கெட்ட கெட்ட வார்த்தையில் கேட்டேன். அதெல்லாம் நான் எப்படி கேட்டேன்? கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது தவறு. நான் எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன். உன்னைய நான் எங்கேயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீ எனக்கும் என் குடும்பத்துக்கும் உதவிகள் நிறையா செஞ்சுருக்க. நீ மாத்திரம் இல்லை, உன்னால் எனக்கு வந்து உன் பின்னணியில் நிறைய பேர் எனக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இன்னமும் அவங்களுடைய உதவி எனக்கு தேவை.
என் குடும்பத்துக்கு தேவை. ஏன்னா என் குடும்பம் ஒரு பிரச்சனையில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். என் மகன் மேலே உள்ள விஷயங்கள். இது போக அவனுக்கு வந்து நாளைக்கு எதாக இருந்தாலும், ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிற லாயர் அவர் வந்து எனக்கு கடவுள் மாதிரி. அவர்னால எனக்கு வந்து என் மையன் முப்பது நாள் முப்பத்தி மூணு நாளில் மிகப்பெரிய ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்தான். அதை கூட இப்போ நான் வரும்போது என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க எந்த ஊருன்னு தெரியல, ஃபோனில் என் லைனுக்கு வந்தாங்க. ஏன்னா நீ பேசுன எதுவுமே நான் கேட்கலன்னு சொன்னேன்னா, அதனால் எனக்கு ஒரு அரை மணி நேரம் நான் திருநகர் வர்ற வரைக்கும் சுப்பிரமணியபுரத்தில் ஃபோன் எடுத்து காதில் வச்சவன். அவங்க தான் பேசிக்கிட்டே வந்தாங்க. ஏ டு இசட் சொன்னாங்க. உன் லைஃப்பில் நீ என்ன பண்ணுன, எப்போ அழுத, எதுக்காக அழுத, எல்லா டீட்டெயிலையும் அவங்க சொன்னாங்க. நான் கேட்டுக்கிட்டேன், நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு தான் இப்போ நான் ரிப்ளை கொடுக்குறேன் பத்து மணிக்கு. சரியா? ரேவதி டேவிட் வணக்கம், வாங்க. எனக்காக பத்து டாலர் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. வாங்க, welcome. நான் ஒன்று சொல்லவா மாமா, பத்துக்கே வந்துட்டேன். நீங்கள் பத்துக்கே வந்துட்டீங்க, எனக்கு இங்கே பத்துக்கே வந்துருச்சு. ரொம்ப நன்றி. வாங்க மாப்பிள்ள. நான் வந்து ஒன்று சொல்லவா? டேய் நாதாரி, எப்படிடா இப்படி? ஐயய்யய்ய, நீ இன்னும் போகலையாடா மெண்டலு முகரேப்பர். ம் ஒருவேளை நம்ம அடுத்த தடவை, டேய் விசாரணை கைதி விநாயகம், நீ முத கிளம்பு, நாளைக்கு வா போ. இங்கே இருக்கிற பஞ்சாயத்தில் உன் பஞ்சாயத்து வரையா போடா மெண்டல். இந்த வர்றேன். பிரபு சுப்பிரமணியன், உங்களுக்கு தான் இப்போ நான் வந்து பதில் சொன்னேன், ரைட்டா? அண்ணா ப்ளீஸ் இனிமே பேச மாட்டார் அண்ணா, நான் அவரை திட்டிட்டேன். நைட்டே என் புருஷனுக்கு சோறு போடலை. ஐயோ ஐயோ. இந்த டேய் குமரேசன், ஆறு மணி லைவ்ல ஒருத்தன் அறிவு கட்டவன் மணி மணிகண்டேன் இருப்பேன், அவனை ஓப்பன் பண்ணி விடுறா. பாவம் அவன் பிள்ளை சோறு போட மாட்டேங்குதான். பாவம் அவனை பட்னி போடாதம்மா, சோத்தை போடுமா. சூர்யாவை மெர்சி அம்மா கிட்ட சாரி கேட்க சொல்லு ப்ரோ. ராஜபாண்டியன் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொன்னால் அவள் கண்டிப்பாக கேட்பா, சரியா? இது ஒன்றும் பெரிய தலை போகிற காரியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துச்சு, குடும்ப விஷயந்தான். அவங்க வந்து என் குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் நினச்சாங்க. என் குடும்பம் என் மனைவிக்கு வீடு பார்த்துக்க கொடுக்குறது இல்லை, என் மையங்கிட்ட இருந்து அவங்க ஒரு பேசுனது அவங்களுக்கு இதாக இருக்கலாம். என் மையன் அடிக்கிறேன், என் மையன் சில பிரச்சனைகள் பண்ணுறேன்றது மெர்சிமாவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கும் மனதளவில். அதனால தான் அந்த அம்மா சரி அந்த அவன் கூட இருந்தால் பிரச்சனையாதுன்னு சொல்லி தனியாக வீடு வாக்கு தர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கு. இது வந்து பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு சாதாரணமாக கடந்து போகிற விஷயம். அதில் இவளுக்கு வந்து பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு விஷயம் இவளுக்கு இதாக இருக்குது. குடும்பம்னா உங்களுக்கு தெரியும்ல, இவ கேரக்டர் தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. எதுனாலும் உடனே டக்கு புக்குன்னு சொல்லி எதையாவது ஒன்று பேசிடுவா, டக்குன்னு வார்த்தையை விட்டுருவா. என்னையவே எவ்வளோ வார்த்தை கேட்டிருக்கா. என் நிலைமையில அவங்கள வச்சு பார்க்கக்கூடாது. அவங்க ஸ்டேட்டஸ் வேற, நம்ம ஸ்டேட்டஸ் வேற. அவங்கள அவங்களுடைய தராதரத்தோட சில பேர் ஏற்றி விடுவாங்க. அவங்களுடைய இதுக்கு வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசுகிறதே பெரிய விஷயம். நீங்கள் வந்து சூர்யா அப்படி பேசுனது தப்பு. நானும் சொல்கிறேன் தப்பு தான். அவங்க ஸ்டேட்டஸ்க்கு இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்கன்னா அந்த மரியாதையை அவங்க நம்மளுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கிறணும். ஒருத்தவங்களை கண்ணீர் விட வைக்கிற அளவுக்கு இந்த இதை கொண்டு போயிருக்க கூடாது. அதுக்கு நீ மன்னிப்பு கேட்டிருக்கணும். இப்போ வரைக்கும் இன்னும் அவன் மன்னிப்பு கேட்கல. நான் நைட்டு உட்காந்து பேசி அவளுக்கு புரிய வைப்பேன். மன்னிப்பு கேட்பா, நாளை கேட்பா. காலையில் ஏழு மணிக்கு தான் விஷயம் தெரியும்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி ஆறு மணி லைவில் நேற்றே திட்டினீங்க? நேற்று எனக்கு விஷயம் தெரியும்ல. மத்தியானம் சாயங்காலம் நாலு மணிக்கே சுமி சொல்லிச்சா இல்லை யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க. எனக்கு விஷயம் வந்துருச்சு. ஐய, என் காதுக்கு வராமல் இருக்காது. எனக்கு எதுனாலுமே காதுக்கு வந்துடும். முதல் நான் அந்த விஷயத்தை பேசுனதே நான் தான். மெர்சிமா விஷயத்த நேற்று சாயங்காலம் ஆறு மணி லைவில் பேசுனதே நான் தான். ஏழு மணிக்கு இல்லை சங்கீதா, எனக்கு நாலு மணிக்கே தெரியும். நான் அதை வச்சு தான் நான் ஏழு மணிக்கு பேசினேன். மாமா தம்பி ஆரோக்கியமாக பெருசாக வளர நாலு டிப்ஸு கொடு. புடலங்காயை எடுத்து உன் தம்பியில் கட்டி தலைகளை தொங்க விடு, சரியா? இல்லை ஒரு நல்லா கல்லை கட்டி இழுத்து கிணத்து மேட்டில் போய் ஒரு காலம் இங்கிட்டு ஒரு காலம் இங்கிட்டு பப்பரப்பான்னு விரித்து கட்டி கல்லை கட்டி தொங்க விடு. அதுலேயே படுத்து தூங்கு, சரியாக வந்துடும். நல்லா இவ்வளோ லென்த்துக்கு நாசமாக போனவனே. கரெக்டு மாமா, நீங்கள் சொன்னது. சூர்யா மெர்சி மே மேமை பற்றி சோசியல் மீடியாவில் பேசுனது அது நல்லா தான் இவ்வளவு ப்ராப்ளம் பேசுனதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் ஆச்சு. சூர்யா பர்சனல் ஃபோன் காலை பேசியிருந்தால் யாருக்கும் தெரியாது. சூர்யாவை சோசியல் மீடியாவில் கம்மியாக பேச சொல்லு. சூர்யா இதை பற்றி பே பேசவே இல்லையே. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு புள்ள நறுக்கு தெரிச்ச மாதிரி எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கு. அதை நான் உங்க முன்னால் வந்து நான் போட்டு காட்டணும். அதில் என்னையுமே திட்டியிருக்கு, என்னையுமே வந்து இதாக பேசியிருக்கு. ஆனால் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த புள்ளையோட கருத்து. அதை நீங்கள் எல்லாம் கேட்கணும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, இவன் கமெண்ட்டை படிச்சுட்டு அதை போட்டு காட்டுறேன். என்னையெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கு. அதில் நான் அதை அதுக்காக நான் மறைக்க மாட்டேன். என்னைய பற்றி நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட் வந்தாலும் நான் படித்து காட்டுறேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள் உரைக்கிற மாதிரி அதை பேசியிருக்கு. அதை உங்கள் முன்னால் போட்டு காட்டுறேன். வெயிட், ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸு. சுப்புவால் குடும்பம் இழந்து நட்புகளை இழந்து உறவுகளை இழக்கிற மாமா என்னமோ பண்ணு, ஆனால் கருப்பியால் தான் உன் முடிவுன்னு தோணுது. பார்த்து சூதானமாக இரு டோமர். தம்பி தமிழனின் தலைமகனே, அது எனக்கும் தெரியும். இரு, நீ சொன்ன கருத்தை தான் அதுலேயும் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இந்த ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்தாரேன். ரொம்ப அருமையான கருத்துங்க. இதில் மெர்சிமாவை பற்றியும் அந்த பொண்ணு பேசியிருக்கு. நம்ம ஊர் கிடையாது, வெளிநாட்டில் இருந்து நினைக்கிறேன். வெளிநாடு தான். இந்தாருங்க, இதில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சதாக இருந்துச்சு.
ஒரு நிமிஷம் இருங்க, இதா இருக்கு.
வணக்கம் சிக்கா. நான் வந்து உங்க ரொம்ப வருஷமா உங்க லைவ் எல்லாம் பாக்குற ஒரு சகோதரி நானு. ஆஹ் அதாவது நான் எப்போதும் உங்களுக்கெல்லாம் நான் மோஸ்டா மெசேஜோ இல்ல வாய்ஸ் காலோ பண்ணதில்லை. பட் இப்போ வந்து மர்சி மேடத்தோடைய லைவ் நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், சான்றோர் என்றும் சான்றோரே, கீழோர் என்றும் கீழோரேங்கிற மாதிரி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையிலேயே சொல்றேன், அவங்க வந்து உங்க பையனுக்கெல்லாம் நீங்க கூட கண்டுக்காத, உங்க ஃபேமிலியை கண்டுக்கவே இல்லை. ஆஹ் நீங்க சூர்யாவோட போன பிறகு அது அப்போ வந்து அவங்க வந்து அவ்வளோ வந்து ஒரு நல்ல எண்ணத்துல அவங்க வந்து எஃபர்ட் எடுத்து அவங்க எனக்கு தெரிஞ்ச லாயர்லாம் கூப்பிட்டு அப்போ அந்த பெட்ரோல் பிக்சர்லாம் உங்களுக்கு எதிராக அவ்வளோ வேலை பண்ணிருக்கும் போது அதெல்லாம் கவலைப்படாம உங்களுக்கு அவங்க ரிஸ்க் எடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்கங்க. அவங்க நல்லெண்ணத்தால அவங்க வந்து முயற்சி பண்ணதால உங்க பையனுக்கு அது ஒரு நல்ல பயனா வந்து ஆஹ் வந்து போய் ஸ்- சேர்ந்து உங்க பையன் வந்து முப்பது நாள்ல போஸ்கோல போனப்போ கூட வெளியில வந்தாரு. ஆனா இப்போ வந்து அதே சூர்யா வந்து அவங்க மதுரை ஜெயிலுக்கு நீங்க போகும்போது கூட அவ வந்து எந்த எண்ணத்துல வந்து உங்களை வேணும்னு உங்க குடும்பம் கஷ்டப்படணும் இல்ல அங்க இ- இழப்பு நடக்கணும் அப்படின்னு முருகா முருகான்னு எப்போதும் அந்த லேடியும் உங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து உங்க வீட்டுல ரெண்டு இழப்பு நடந்திருக்கு, அவங்க வீடு இன்னமும் நல்லா இருக்கிறாங்கங்க. சரிங்களா? எப்போதும் கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு ந- ந- நினைக்கிறவங்க தான் என்றும் நல்லவங்க. நீங்க முருகனை கும்பிடலாம், ஜீசஸ் கும்பிடலாம், அல்லாவை கும்பிடலாம். ஆஹ் அந்த முருகருக்கே சூர்யா மாதிரி ஒரு ஆளை பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? கடவுள் வந்து ஆடுற வரைக்கும் ஆட விட்டுட்டு ஒரு நாள் அந்த ஏர் இந்தியா ஆக்சிடென்ட் நடந்துச்சு பாத்தீங்களா? ஒரு செகண்ட் அவ்வளோதான். மொத்த கு மொத்த குடும்பமும் அந்த ஃபிளைட்ல எத்தனை பேர் செத்து போயிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடுற வரைக்கும் ஆட விட்டுட்டு அவ அப்- ஏதாவது அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருங்க. சீரியஸா சொல்றேன். அந்த மர்சி மேடம் வந்து அவ்வளோதான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாம் காசு வாங்குற வரைக்கும் நல்லா வாங்கிட்டு இப்போ அதே வாயால அந்த அம்மாவை இவ்வளவு கேவலமா பேசுதே அந்த சூர்யா. இதெல்லாம் என்னதுங்க இதெல்லாம்? ஆஹ் நீங்க வந்து இந்த மாதிரி அந்த பொம்பளையோட நீங்க போய் படுக்கிறதுக்கு, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கோங்க, நீங்க போய் அந்த பொம்பளையோட இது பண்றதுக்கு அவ ஊர்ல உள்ள நல்ல பொம்பளைங்களெல்லாம் அந்த லேடி தப்பா பேசும், நாங்கெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா? உதவி பண்றவங்கள தப்பா நீங்க வந்து அவங்கள நீங்க அவங்களோட படுக்கிறதுனால அவங்கள பேச விட்டுட்டு பாத்துட்டு இருக்காதீங்க. சும்மா வீடியோக்காக மர்சி மேடத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசாதீங்க. ஒரு நாள் நீங்க எல்லாரையும் நீ சூ சூர்யா வந்து நல்லவங்களை எ- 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 இழக்கிறாளோ இல்லையோ, நீங்களும் ஒரு நாள் எல்லாரையும் இழந்துட்டு தனிமரமா தான் நிப்பீங்க. சூர்யானால நீங்க உங்க அம்மாவை இழந்தீங்க, இப்போ வரைக்கும் அழுறீங்க. இப்போ உங்க அம்மாவுக்கு அடுத்ததா உங்க மத்த சகோதரிகள் எல்லாருமே நீங்க வந்து மிஸ் பண்றீங்கங்க இவ நாள. ஆனா எல்லாட்டையும் புடுங்கி தின்னுட்டு கடைசியா அவங்களே தப்பா பேசுறா. இதெல்லாம் அவ பிள்ளைங்க தள்ள தான் போய் விடிய போகுது. நான் உங்களுக்கு நீங்க என்னையும் கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்றவங்களெல்லாம் தப்பா பேசுறீங்க. கண்டிப்பா என்ன தான் நீங்க கண்டிப்பா தப்பா தான் பேசுவீங்க. சூர்யாவுக்குலாம் தெரிஞ்சா கண்டிப்பா தான் இது பண்ணும். நானும் முருகனை கும்பிடுற ஆளுதான். அது வந்து அவ என்ன ஏதாவது அவ சொன்னா அப்படின்னா, அஹ் என்ன மாதிரி யாரையாவது அவ சொன்னா அப்படின்னா அதுக்குண்டான விஷயமும் முருகன் காமிச்சு விட்டுருவார். முருகன் எப்போதும் அமைதியா பார்த்துக்கிட்டே இருப்பாருன்னு பாக்காதீங்க. அங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆஹ் இந்த ச சரவணா ஆஹ் பவன் சாப்பாட்டு கடைக்காரரும் ஒரு பெரிய முருக பக்தர். நல்ல அவருக்கெல்லாம் அவ்வளோ இது கா காசு செல்வாக்கு எல்லாம் வந்துச்சு. ஆனா அவர் ஒரு தப்பு பண்ணதால கடைசி காலத்துல அவரு அவர் ஜெயிலுக்கும் அதுக்குமா போய் தான் கடைசியில அவர் இறந்தாரு. அவருக்கே அந்த அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அந்த சூர்யாவுக்குலாம் எந்த நிலைமை? நீங்க ஒழுங்கா உங்க குடும்பத்தை போய் பாருங்க. உங்க பையனுக்கு முன்ன கல்யாணம் பண்ணி வைக்கிற ஒரு வழியை பாருங்கங்க. நீங்க அந்த பையன்லாம் வந்து ஒரு அன்புக்கு ஏங்கி போய் தான் அந்த ஒரு பொண்ணுகிட்ட தெரியாம போய் பேசி அந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்குதுங்க. உங்க பெரிய பையன் வாழ்க்கை கூட செட் ஆயிடுச்சு. உங்க சின்ன பையனுக்கு ஒரு நல்லது பண்ணிட்டு கூட நீங்க பண்ற இந்த கர்மாந்திரத்தெல்லாம் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க. நீங்க யார் சொன்னாலும் கேட்க போறது இல்ல. ஒரு அப்பாவா உங்க கடமையை மு முடிக்கிறதுக்கு வ- போய் வழிய பாருங்கங்க. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல, புரியுதுங்களா? உங்க ப நீங்க இந்த அஹ், உலகத்துக்கு கொண்டு வந்த பசங்களுக்கு நீங்களே நல்லது பண்ணலன்னா அதோட ஒரு பெரிய பாவமே ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஆ நீங்க வந்து சுமிக்கு எதிரா வந்து உங்க பெரிய பையனை திருப்பி விட்டீங்க. உங்க பெரிய பையன் உங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு. அவங்க அம்மாவை போய் கேட்டதுக்கு தான் கடவுளா பார்த்து மெர்சிய வந்து அமுச்சு விட்டு அதுக்கு என்னன்னு கேட்க வச்சாங்க. அது அதுக்கப்புறம் அந்த அந்த பையனுக்கே அவன் பண்ண தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு அவன் தப்பு புரிந்துட்டு அவன் வாய மூடிட்டு இருக்கான். நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிற ஒண்ணு ரெண்டு சப்போர்ட்டு கூட நீங்க கூடிய சீக்கிரம் இழக்க போறீங்க. நீங்க வந்து எப்படின்னு பாருங்க. நீங்க எவ்வளவு சொன்னாலும் நீங்க திருந்த போறது இல்ல. ஆனா உங்க ரெண்டாவது பையனுக்கு தயவு செஞ்சு ஒரு ந- ஒரு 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 கடை வச்சோ இல்ல கல்யாணம் பண்ணி வச்சோ கொடுங்க. அந்த பையனாதான் அவன் வாழ்க்கைய பார்த்துட்டு அவன் போயிடட்டும்.
எப்படி பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அருமையான கருத்தை ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. நான் நினச்சா இதை போட்டு காட்டியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்கு எல்லாமே வேணும். எல்லாருமே சொல்கிற கருத்தை நான் ஏற்றுக்கிருவேன். சரியா? அருமையான கருத்து, மணிமணியான பேச்சு. இது வந்து உடனே நான் ரெண்டு பேர் வர்றாங்க, நான் தான் மிமிக்ரி பண்ணியிருக்கேன். நான் ஏட்டா லூசு பயலுகளா, மிமிக்ரி பண்ணுறதுக்கு என்னடா இருக்குது எனக்கு இதில்? ஏண்டா லூசு பயலுகளா, மிமிக்ரி என்னை நானே திட்டி மிமிக்ரி பண்ணிக்கிறவேனா மெண்டல். அந்த நம்பரை காட்டிடுவேன். அது வெளிநாட்டு நம்பரு. எதில் ஆரம்பிக்குதுன்னா எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. இது எந்த ஊர்? ப்ளஸ் அறுபத்தஞ்சுன்னா எந்த ஊர்ரா தம்பிகளா? ப்ளஸ் அறுபத்தஞ்சு சிக்ஸ் ஃபைவ் எந்த ஊர்? கொஞ்சம் போடுங்க பார்ப்போம். ஆ, அங்கேருந்து ஒரு அம்மா பேசியிருக்கு. சரியா? ஆ, இது யார்? பெப்சி அம்மாவா? பெப்சி கிழவி தான் பேசியிருக்கு. பெப்சி கிழவியா? டேய், அந்த அம்மா ஜெயிலுக்குள்ளே இருக்குடா, ஏன்டா நீங்கள் வேற? மிமிக்ரி சூப்பர் மாமா. அட பாவிகளா. சரி, எதையோ ஒன்று போடு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சரி விடுங்க. என்னுடைய நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டுக்கங்கன்னு சொல்கிறேன். என்னைய பற்றி எப்படி மக்கள் மனசில் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறணும்ல, அதனால். சூப்பர் வெளிநாட்டு சகோதரி, நன்றாக கன்னத்தில் அரைந்த மாதிரி இருந்தது. நன்றிம்மா. ருமாவதி, எனக்குமே செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. சரியா? ப்ளஸ் அறுபத்தஞ்சுனா என்னது? நான் கூட ஓப்பன் பண்ணுவேன் மாமா. நீ ஓப்பன் பண்ணுவியா? நீ ஓப்பன் பண்ணி நீயே வச்சுக்க மெண்டல் பையல. ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா கேட்டு தொலைங்கடா. வர்றாங்க இப்போ நான் ஓப்பன் பண்ணுவேன். சிங்கப்பூர் ஓகே. ஆ, எவ்வளவு குழப்பத்தில் இருந்தால் இந்த ஆடியோ உங்களை திட்டுற மாதிரி இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் போட்டு காட்டுவீங்க. நல்ல மனுஷன் ப்ரோ நீங்கள். இப்படி வாழ்க்கையில் கூடாத விஷயத்தால் கெட்ட பேர் எடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே. கரெக்டு. நான் மறைக்கணும்னா இதெல்லாம் மறைச்சிட்டு போய்கிட்டே இருப்பேன். இப்படி ஒரு விஷயமே நடக்கலைன்ட்டு. என் நிலைமை இதுதான். அப்டேட் இன்னைக்கு கொடுக்குது பாரு. நூற்றுக்கு நூறு அந்த பிள்ளை இந்த சைடில் கூட கமெண்ட் போட்டீங்க, ஹண்ட்ரடாக போட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பொண்ணு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைண்டிங்க. அதை நானும் ஒத்துக்கிறேன். நான் அண்ணே இன்னைக்கு வந்து நியூஸ் பார்த்தீங்களா? அந்த நியூஸ்லாம் எனக்கு தேவையில்லாதது. எதுக்கு நீங்கள் ஜெனிபரு வேணாமா? இந்த சிஸ்டர் பேசுனது தான் மக்கள் எல்லோருடைய கருத்தும். Well said sister. Sukanya Karthikeyan correct தான். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். சரி, இருந்தாலும் சொல்கிறேன், அந்த பொண்ணு பேசுனதான் உங்கள் மனநிலையும். நீங்கள் வெளிநாட்டு நம்பரை வாங்கி நீங்களே பேசியிருப்பீங்க. யார், நானா? சரி போய் தொலைங்க. இதை நம்புறவே நம்பட்டு, நம்பாதவன் போட்டு, நம்மளுக்கு என்ன, விடுங்க. ஆ, இந்த வர்றேன். ம், கிளம்பு. உன்னையெல்லாம் நான் கடைசி வரைக்கும் இங்கே ஏற்றவே மாட்டேன். போ மெண்டலு. அண்ணா இனியாச்சும் திருந்துங்க அண்ணா. இழப்பு ஃபுல்லாக உங்களுக்கு தான். இனி சுதாரிச்சுக்கங்க. கரெக்டு கிராப் வேர்ல்டுமா, கரெக்டு, நூறு பர்சன்ட் கரெக்டுமா நீங்கள் சொல்கிறது. கிங்காங் சிக்கா என்ன போட்டிருக்கீங்க புரியலையே. வாவு சிக்கா, வர வர செம கலர், செம ஒயிட் பிரைட் ஆக ஆயிட்டே போகிறீங்க. என்ன ஒரு ஹேர் ஸ்டைல், பல்லு வரிசை அருமை. உங்கள் முன்னாடி கருப்பி கழுவாத கக்கூஸ் மாதிரி இருக்கா. ஹேண்ட்ஸம், ஏஜ் ஒரு இருபத்தி ஏழுன்னு சொன்னாலும் அழகு man. Thank you, thank you so much. நீங்கள் உண்மையிலே என்னை ரொம்ப புகழ்றீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, சரியா? ரெண்டு ரூபா சிக்கா, thank you so much. ம், அறுபத்தி நாலு அத்திப்பட்டி ஊர் மாமா. அத்திப்பட்டியா? அறுபத்தஞ்சு கூமாப்பட்டி. டேய் காமெடி பண்ணாங்களா வெண்ணைகளா? அறுபத்தஞ்சு எந்த ஊர்னு கேட்டேன், சிங்கப்பூர்னு போட்டு முடிச்சு விட்டாங்க. வர்றேன் வரிசையா, மாமா அது அத்திப்பட்டி மாமா, மாமா அது கூமாப்பட்டி. ஏங்க அது கூமாப்பட்டிங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணியே பாருங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, ஏங்க இதுல குளிச்சா அப்படி குளு குளுன்னு இருக்குங்க. ஐயோ அவன் பேசுறதை கேட்டா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. அதை விட நீ காலையில ஒன்று போட்டேன், ஒரு வீடியோ பார்த்தேன். ஏங்க இந்த நொங்க எலுமிச்சம்பழத்தை அப்படி புளிஞ்சு இதுல ஊத்திங்க, இப்படியே இந்த விரலை விட்டு குத்தி இப்படி சாப்பிடணுங்க, ஐயோ ஏங்க புளிக்குதுங்க அப்படின்னு பாரு. எனக்கு சிரிப்புனாலும் சிரிப்பு. ஐயையோ எங்கடா இருந்தாங்க இப்படிலாம் வர்றாங்க இன்ஸ்டாகிராமில். ஆடியோ பேசி அனுப்பிய அக்காவை இந்த ஆளுக்கு உங்களை மாதிரி பத்தாயிரம் பேர் பேர் அட்வைஸ் பண்ணி இருக்காங்க. நடு ரோட்டில் வாங்கியும் இவர் திருந்தலை, நீங்கள் ஆடியோ அனுப்பித்தான் இவர் திருந்துவாரா? போங்கக்கா, நீ கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருக்க. டேய் எஸ்கே சுரேஷு, இவ்வளவு ஆடியோ இல்லை, இதுக்கு மேலே ஆடியோ அனுப்புனாலும் இந்த மனுஷன் திருந்த மாட்டேன், இவன் இங்கேயே தான் பலியாக கிடப்பேன், கவட்டையே கதியான்னு கிடப்பேன்னு சொல்றீங்க, அதானே புரிஞ்சு போச்சு. அதே தான் உண்மையாக உங்கள் மேலே இருந்த ரெஸ்பெக்ட் கூட சில நேரம் சூர்யாவுக்கு நீங்கள் பண்ணுற பிளைண்ட் சப்போர்ட்னால என்னது இப்போலாம் வெறுக்க வைக்கிது. நல்ல சப்போர்ட்டர்ஸை லூஸ் பண்ணிடாதீங்க. திவ்யா அரவிந்த்மா, கண்டிப்பாக நான் புத்திமதி சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்பா. எடுத்தோம் கவுத்தோன்னு போகிறதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில் வந்து நல்லவங்களை வந்து சம்பாரித்து வச்சுக்க. மெர்சிமா மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் கிடைக்கிறது கர்த்தர் அனுப்பினவங்க. அவங்களாம் மெர்சின்னா என்ன அர்த்தம்? இரக்க குணம் உள்ளவங்கன்னு அர்த்தம். அவங்களையே நீ போட்டு பார்த்து பிரச்சனையை, உன் பிரச்சனை அவங்க பிரச்சனை, அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ. நான் ஒன்று இதில் சூர்யாவுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, என்னுடைய கடமையும் கூட. ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்கன்னா அது உனக்கு என்ன உதவி பண்ணணும், சுமிக்கு என்ன பண்ணணும், எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி முடிவெடுக்க வேண்டியது அவங்க, நீ கிடையாது. அவங்களா நினச்சி நம்மளுக்கு உதவி செய்கிறாங்கன்னா ஒரு நல்ல மனசோட செய்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க செஞ்சதை சொல்லி காட்டினதே கிடையாது தெரியுமா? எது செஞ்சாலும் மீடியாவுக்குள்ள என்ன இருமா, என்கிட்ட என்ன இருமா பெர்சனலாக சொல்லுவாங்க. இப்போ இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு சட்டை வாங்கி கொடுத்த விஷயத்தையே நானாக தான் மீடியாவில் சொன்னேன். அந்த அம்மா என்கிட்ட என்ன இருமா சொல்லுச்சு, கடவுள் மேலே ஆணையா, கர்த்தர் மேலே ஆணையா நான் சொல்கிறேன், எங்கள் அல்லா மேலே ஆணையா சொல்கிறேன், அந்த திருச்செந்தூர் முருகன் பிடாரி மேலே ஆணையா, பாண்டிமுனி மேலே ஆணையா சொல்கிறேன். அண்ணே நான் வாங்கி கொடுத்தேன்னு மாத்திரம் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கண்ணே, தயவு செய்து. உங்களுக்கு நான் செய்கிறதோ, சுமிக்கு செய்கிறதோ, சூர்யாவுக்கு செய்கிறதையோ, எத்தனையோ நாள் தலப்பாக்கட்டி பிரியாணி, பீஸா, பர்கரு என்னென்னமோ போட்டு விடுவாங்க. ஆனால் ஒரே வார்த்தை அவங்க சொல்கிறது, அண்ணே என் பேரை மாத்திரம் சொல்லாதீங்க, தயவுசெய்து பேரை சொல்லாமல் நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க சாப்பிடட்டும். இந்த ஏற்காடுக்கு போனோம், மூணு நாள் பத்தொம்போதாயிரம் ரூபா யாராவது ரூம் போட்டு கொடுப்பாங்களா? அவ்வளோ பெரிய காட்டேஜ். நாங்கள் அந்த ஹோட்டலே காட்டலை அவங்க முன்னால். நான் காட்டியிருந்தேன்னா நீங்கள் அசந்திருப்பீங்க. அவங்க போய் பெர்சனலாக ஃபேமிலியோட தங்குற ஹோட்டல்.
ரூம் ரெண்ட்டு மூணு நாளைக்கு பத்தொம்போதாயிரம் ரூபா ஜிஎஸ்டியோட. நம்மளால் கொடுத்து போய் இருக்க முடியுமா? நம்ம எவ்வளோக்கு ரூம் போடுவோம்? ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரூம் போடுறவங்க நம்ம. பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு மூணு நாள் ரூமு எவ்வளோ பெரிய வந்து வ- இது இது தெரியுமா அது? அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து இருங்க, மெர்சிமா ஏதோ ஒரு கமாண்டு போட்டிருக்கு. Please don't talk about me Anna, my standards have fallen, you both please. சரி, ஓகே.